ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னை சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, வெங்காய குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்க போகிறேன். சின்ன வெங்காயம் போட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் வந்து கொஞ்சோண்டு கடுகு, வெந்தயம், மிளகு எடுத்துங்க. நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றலை ஃப்ரெண்ட்ஸ், நார்மலான கோல்டு வின்னர் எண்ணெய் தான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நல்லெண்ணெய் இல்லைன்னு சொல்லிவிட்டு நான் கோல்டு வின்னர் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் கொஞ்சோண்டு 2 கொத்து கருவேப்பிலை, பூண்டு வந்து முழுசாகவும் போட்டிருக்கேன், தட்டியும் போட்டிருக்கேன். அப்போ தான் நல்லா வாசனையாக வரும்னு. உண்மையாலுமே தாளிக்கும் போது அவ்வளோ வாசனையாக இருந்தது. நான் வந்து சின்ன வெங்காயத்தை அப்படியே முழுசாகவே எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இடித்து போடல, அரிஞ்சியும் போடல, இப்படியே போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நான் சின்ன மண் சட்டியில் செய்கிறேன். உங்களுக்கு எதில் கையில் கிடைக்குதோ அதுமாரி இந்த முறையில் செஞ்சு பாருங்கள். உண்மையாலுமே டேஸ்ட்டு வேறு லெவல் இருக்கும். உப்பு நான் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா அப்போ தான் வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும்னு. அப்புறம் வந்து இந்தமாரி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயமோ இல்லை வந்து சின்ன வெங்காயம் ஒரு 10 பல் நல்லா மிக்சியில் போட்டு அடித்து இந்த மாதிரி வந்து சேர்த்துங்க. உண்மையாலுமே அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்குது. அந்த டைமில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் மசாலா போட்டுடலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் போடுறேன். நான் 2 ஸ்பூன் போடுறேன். கொஞ்சோண்டு மல்லித்தூளும் போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கிங்க. கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுங்க. எண்ணெய் விட்டதுக்கப்புறம் தக்காளி ரெண்டு தக்காளியை வந்து நைஸாக மிக்சியில் போட்டு அரைச்சி இந்த மாதிரி எடுத்துங்க. அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி விட்டுங்க. விட்டுட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுங்க. நல்லா கிளறிக்கிங்க. இந்த டைமில் நான் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டேன். ஏன்னா கெட்டியாக இருந்தால் தான் இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி முறையில் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மண் சட்டியில் செஞ்சு சாப்பிட்டா இன்னும் உடம்புக்கும் நல்லது, குழம்பும் அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாது. கொஞ்சோண்டு உப்பு சேர்த்திங்க. டேஸ்ட்டு வந்து வாசனை ரொம்ப அப்படியே மணக்குது செய்யும்போதே. இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். பாருங்கள் வெங்காய குழம்பு எப்படி இருக்குன்ட்டு பார்க்குறதுக்கே எச்சி ஊறுதா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு பதில் நானே சாப்பிட்டுக்கிறேன். உண்மையுமே வந்து வாசனை வேறு லெவலில் இருந்தது. இந்த டைமில் வந்து நான் வந்து ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு வெல்லம் போட்டுக்கிட்டேன். அப்போ போட்டால் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து புளி கரைச்சி ஊற்றுறத வந்து லாஸ்ட்டில் தான் ஊற்றணும்.
வெல்லம் போட்டதுக்கப்புறம் நான் வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வடிகட்டி அதுக்கப்புறம் சேர்த்துக்கிட்டேன். இந்த முறையில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காய குழம்பு உண்மையுமே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வெங்காய குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட வெள்ளை சாதத்தில் இந்த மாதிரி போட்டு முட்டை சேர்த்து சாப்பிடுங்க. இது வந்து வெள்ளை சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு அந்த மாதிரி சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நான் இன்றைக்கி வந்து வெள்ளை சாதமும் முட்டையும் எடுத்துக்கிட்டேன். சப்போர்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது உண்மையாலுமே. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. Thank you. My சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.